வேதம் கேட்போம் ஒன்னு குறைந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் நான் அப்போஸ்தன நல்லவா நான் சுயதீன நல்லவா நம்முடைய கத்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கவில்லையா கத்தருக்குள் நீங்கள் என் கிரியைகளா இருக்கவில்லவா நான் மற்றவர்களுக்கு அப்போஸ்தலனா இராவிட்டாலும் உங்களுக்கு அல்லவோ இருக்கிறேன் கத்தருக்குள் நீங்கள் என் அப்போஸ்தல ஊழியத்திற்கு முத்திரையா இருக்கிறீர்களே என்னை நியாயம் விசாரிக்கிறவர்களுக்கு புசிக்கவும் குடிக்கவும் எங்களுக்கு அதிகாரம் இல்லையா மற்ற அப்போஸ்தலரும் கத்தருடைய சகோதரரும் கேபாவும் செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரரை கூட்டிக் கொண்டு திடீரென எங்களுக்கும் அதிகாரம் இல்லையா அல்லது கை செய்ய செய்யாதிருக்கிறதற்கு எனக்கும் பர்ணபாவுக்கும் எவன் மந்தையை மேய்த்து அதன் பாலை சாப்பிடாதிருப்பான் இவைகளை மனுஷர் வழக்கத்தின்படி சொல்லுகிறார் ஏனோ நியாய பிரமாணமும் இவைகளை சொல்லுகிறதில்லையா போரடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக என்று மோசையின் பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதே தேவன் மா ஆடுகளுக்காகவே கவலையா இருக்கிறாரோ நமக்காகத்தான் இதை சொல்கிறாரோ உழுகிறவன் நம்பிக்கையோடு உழவும் போரடிக்கிறவன் தான் நம்புகிறதில் பங்கடைவோம் பங்கடைவேன் என்றேன் என்கிற நம்பிக்கையோடே போரடிக்கவும் வேண்டியதே ஆகையால் அது நமக்காகவே எழுதியிருக்கிறது நாங்கள் உங்களுக்கு ஞான நன்மைகளை விதைத்திருக்க உங்கள் சரீர நன்மைகளை அறுத்தல் அறுத்தால் அது பெரிய காரியமா மற்றவர்கள் உங்களிடத்திலே இந்த அதிகாரத்தை செலுத்தினால் அவர்களிலும் நாங்கள் அதிகமாய் செலுத்தலாம் அல்லவா அப்படி இருந்தும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு யாதொரு தடையும் உண்டாகாதபடிக்கு நாங்கள் இந்த அதிகாரத்தை செலுத்தாமல் எல்லா பாடும் படுகிறோம் ஆசாரிய ஊழியர் செய்கிறவர்கள் தேவாலயத்துக்குரியவைகளில் புசிக்கிறார்கள் என்று பலிபிடத்தை அடுத்து பணிவிடை செய்கிறவர்களுக்கு பலிபிடத்தில் உள்ளவைகளில் பங்கு உண்டு அந்தபடியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று கத்தரும் கட்டளையிட்டிருக்கிறார் அப்படியிருந்தும் நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை இப்படி எனக்கு நடக்க வேண்டும் என்று இவைகளை நான் எழுதுகிறதும் இல்லை என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அவத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலமா இருக்கும் சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது சுவிசேஷத்தை நான் பிரசங்கி ியாதிருந்தால் எனக்கு ஐயோ நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் உக்கிரண உத்தியோகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறதே ஆதலால் எனக்கு பலன் என்ன நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையில் அதை பற்றி எனக்கு உண்டாயிருக்கிற அதிகாரத்தை முற்றிலும் செலுத்தாமல் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன் நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாயிருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்தி என்னத்தானே எல்லாருக்கும் அடிமைகளா அடிமையாக்கினேன் யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும் படிக்கு யூதருக்கு யூதனை போலவும் பிரமாணத்துக்கு கீழ்பட்டவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும் படிக்கு பிரமாணத்துக்கு கீழ்பட்டவனை போலவும் நியாய நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனைப் போலவும் மாணேன் இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளானவை இருக்கிறேன் பலவினரை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு பலவினருக்கு நிமித்தமே எப்படியாகும்படிக்கு செய்கிறேன் பந்தய சாலையிலே ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள் ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் பந்தயத்திற்கு ஓடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சியடக்கமாக இருப்பார்கள் அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை நாமோ கிரீடத்தை பெரும்படிக்க அப்படி செய்கிறோம் ஆதலால் நான் நிச்சயம் அல்லாதவனாக ஓடேன் ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்